ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம். Namba Aathu Periyava யூடியூப் சேனலில் ஆலய தரிசனம் அப்படின்ற பகுதியில் நிறைய ஆலயங்களை தரிசனம் பண்ணிட்டு வரோம். இன்னைக்கு Thiruvanamalai அண்ணாமலையார் கோவிலில் இருக்கும் பெரிய nandi வலது காலை மடக்கி இடது காலை முன்வைத்த நிலையில அமர்ந்திருப்பார். இதற்கான காரணம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுண்டு இதுக்கப்புறம் Thiruvanamalai அண்ணாமலையாரை தரிசனம் பண்ண போகும்போது nandi தேவரை கவனித்து தரிசனம் பண்ணுவோம். பொதுவாக சிவன் கோவிலில் எல்லா கோவில்கள்லையுமே nandi எப்பவுமே இடது காலை மடக்கி வலது காலை முன்வைத்து தான் அமர்ந்திருப்பார். ஆனால் அண்ணாமலையார் கோவிலில் மட்டும் பெரிய nandi வலது காலை மடக்கி இடது காலை முன்வைத்து அமர்ந்திருப்பார். இந்த மாதிரி அவர் அமர்ந்திருப்பதற்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. அது என்னன்றதை தான் தெரிஞ்சுக்க போறோம். அண்ணாமலையார் கோவிலுக்கே வந்த ஒரு பேராபத்து, அந்த பேராபத்தை தடுக்கும் விதமாக தான் இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. முகலாயர்கள் காலத்துல நம்மளுடைய அண்ணாமலையார் கோவிலுக்கு ஒரு பேராபத்து வந்தது. அதை அண்ணாமலையார் தன்னுடைய பக்தனான விரேகிய முனிவர் வாயிலாக தான் எதிர்கொண்டு ஜெயிச்சார். சரி, அது என்ன சம்பவம், அது என்ன சரித்திரம் அப்படின்றத இப்போ தெரிஞ்சுக்கலாம். முகலாயர் காலத்தில் Thiruvanamalaiக்கு வந்த ஒரு முகலாய அரசன் அண்ணாமலையார் கோவிலை சிதைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணான். அப்போ கோவிலுக்கு பக்கத்துல 5 சிவபக்தர்கள் ஒரு காளை மாடை வழிபாடு பண்ணி அதை பல்லக்குல சுமந்து அந்த பக்கமா போயின்னு இருந்தா. அதை பார்த்து முகலாய அரசன், நாங்கள் வெட்டி சாப்பிடக்கூடிய காளைகளை நீங்க தலையில வச்சு சுமந்துட்டு போறது ஏன், அதுக்கே இவ்வளோ பூஜை பண்ணணும் அப்படின்னு கேட்டான். அதற்கு அந்த ஐவரும், எம் இறைவன் சிவபெருமானின் வாகனம் இந்த காளை, அவரை சுமப்பவரை நாங்கள் சுமப்பது எங்களுக்கு கிடைத்த பெரும்பாகியம் அப்படின்னு சொன்னான். கடவுளுடைய பக்தினா என்ன, கடவுளுடைய சக்தினா என்னன்னு தெரியாத முகலாய அரசன், உன்னுடைய சிவபெருமானுக்கு இந்த அண்ணாமலையாருக்கு உண்மையிலேயே சக்தி இருந்தால் இந்த காளை மாட்டை நான் ரெண்டா வெட்டுறேன், முடிஞ்சா சிவன் வந்து சேர்த்து வச்சு உயிர் கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி காளை மாட்டை ரெண்டா வெட்டிட்டான். இதை கண்டு உடனே பதறிய அந்த 5 பேரும் அண்ணாமலையாரிடம் போய் முறையிட்டா. அண்ணாமலையார் அசரீரியாய், வடக்கே என் ஆத்ம பக்தன் ஒருவன் நமசிவாய என ஐந்தெழுத்த மந்திரத்தை ஜபித்து கொண்டிருக்கிறான், அவனை தேடி இங்கு அழைத்து வாருங்கள் அப்படின்னு அசரீரியா சொன்னார். அந்த சத்தத்தை கேட்டு சிவபெருமான் சொன்ன அந்த இடத்துக்கு போன அவ 5 பேரும் ஒரு 15 வயது பாலகனை அங்க பார்த்தா. அந்த பாலகனை பார்த்த அந்த 5 பேரும், இந்த சின்னஞ்சிறு பாலகனா சிவபெருமானுடைய பக்தன் அப்படின்னு ஏளனம் செஞ்சப்போ பக்கத்துல இருந்த காட்டிலிருந்து புலி ஒண்ணு இந்த 5 பேரையும் தாக்கறதுக்காக வந்தது. அந்த சிறு பாலகன் தான் புலியை நமசிவாய மந்திரம் கூறி அவளை காப்பாத்தினான். இந்த நிகழ்வுக்கு அப்புறமா அந்த 5 பேரும் கோவில்ல நடந்த விஷயத்த அந்த சிறு பாலகன் கிட்ட சொல்லிட்டு அழைச்சிட்டு போனான். அண்ணாமலையார் கோவிலுக்கு வந்தடைந்த அந்த சிறு பாலகன் அந்த முகலாய அரசனை பார்த்து, இந்த காளை மாட்டுக்கு நான் உயிர் கொடுத்து இந்த 2 துண்டுகளையும் இணைத்து ஒன்னாக்குறேன் அப்படின்னு சொன்னான். உடனே அண்ணாமலையார் மூலஸ்தானம் போய் நமசிவாய மந்திரம் கூறி அந்த மாட்டை இணைச்சு உயிர் பெற செய்தார் அந்த பால சிறுவன். இதை நம்ப மறுத்த முகலாய அரசன், நீ ஏதோ சித்து வேலையெல்லாம் செய்யற, சரி இன்னும் ஒரு வாய்ப்பு, இதுல நீ ஜெயிச்சிட்டா இந்த கோவிலை நான் ஒண்ணுமே செய்ய மாட்டேன், ஆனா நான் ஜெயிச்சிட்டா கோவிலை இடிச்சிருவேன் அப்படின்னு கூறினான். எதற்குமே சளைக்காத அந்த சிவபாலகன் அண்ணாமலையார் மேல் வைத்த நம்பிக்கையில் என்னவா இருந்தாலும் சொல்லு, உன் சவாலை ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொன்னான். உடனே முகலாய அரசன், இப்போ ஒரு தட்டு நிறைய மாமிசத்தை அண்ணாமலையாருக்கு நேவேத்தியம் பண்ணணும், அவருக்கு சக்தி இருந்தால் தட்டில் இருக்கும் மாமிசம் பூவா மாறட்டும் அப்படின்னு சொன்னான். அவனுடைய ஆணைப்படி அவனுடைய வீரர்கள் மாமிசத்தை அண்ணாமலையாருக்கு படைப்பதற்காக நேவேத்தியம் பண்றதுக்காக முற்பட்டார். அண்ணாமலையாருக்கு அருகே மாமிசத்தை வைத்ததும் அந்த மாமிசம் எல்லாமே பூவா மாறிடுது. அதுல பல ரக பூக்களும் தட்டு முழுவதும் அப்படியே ரொம்பி வழிஞ்சுது. இதை கண்ட அந்த 5 பேரும் சிவபாலகனும் ஓம் நம சிவாய அண்ணாமலைக்கு அரோகரா அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டா. இவ்வளவு நடந்தும் முகலாய அரசனுக்கு நம்பிக்கையே வரல. கடைசியா ஒரே ஒரு போட்டி. இந்த பெரிய நந்தியை பார்த்து, உயிரில்லாத இந்த நந்திக்கு நீ உயிர் கொடுத்து காலை மாற்றி மடித்து வைத்து உட்கார்ந்து விட்டால் உங்கள் அண்ணாமலையாரை வணங்கி இந்த கோவிலை சிதைக்கும் முயற்சியையும் கொள்ளை அடித்த நகைகளையும் அண்ணாமலையாரிடமே ஒப்படைத்து விட்டு செல்கிறேன். ஒருவேளை போட்டியில் தோற்றுவிட்டால் அண்ணாமலையார் கோவிலும் இருக்காது, நகையும் திருப்பி கிடைக்காது என்று சவால் விட்டான் முகலாய அரசன். உடனே நமசிவாய ஐந்தெழுத்து மந்திரம் கூறிய அந்த பாலகனும் ஐவரும் அண்ணாமலையாரிடம் பெரிய நந்திக்கு உயிரூட்டுமாறு வேண்டினார். சிவபெருமான் கருணை கடல் அல்லவா? அண்ணாமலையார் உடனே பெரிய நந்திக்கு உயிர் கொடுத்து கால் மாற்றி மடக்கி வைக்க உத்தரவிட்டார். அன்று முதல் அன்னிலிருந்து தான் அண்ணாமலையார் கோவிலின் பெரிய nandi மட்டும் வலது காலை மடித்து இடது காலை முன்வைத்து அண்ணாமலையாரை வணங்கி வருகிறார். இந்த சம்பவத்தை பார்த்ததுக்கு அப்புறம் அந்த முகலாய அரசனும் அண்ணாமலையாரை வணங்கிவிட்டு கொள்ளையடித்த நகைகள் அனைத்தையும் அண்ணாமலையாரிடமே ஒப்படைத்து விட்டு சென்று விட்டான். அன்னைக்கு அங்கு வந்த அந்த பாலகன் தான் இன்னைக்கு விரேகிய முனிவர் அப்படின்னு எல்லாராலையும் அழைக்கப்படுறார். அவர் வாழ்ந்த ஊர் சீனந்தல் எனும் கிராமம். இந்த கிராமம் வடக்கே இருக்கிறதுனால நந்தியும் வடக்கு பக்கம் முகம் லேசா திரும்பி இருக்கு. விரேகிய முனிவர் நினைவாக இங்கு இவருக்கு கோவிலும் எழுப்பப்பட்டு ஒரு மடமும் செயல்பட்டு வருது. இவ்வளவு நாளா எல்லா சிவன் கோவிலுக்கும் நம்ம போயிருப்போம், நந்தியம்பெருமான தரிசனம் பண்ணியிருப்போம். ஆனா நந்தியம்பெருமான் எந்த காலை முன்வைத்து உக்காந்துருக்கார் அப்படின்றத நம்ம கவனிச்சிருக்க மாட்டோம். வலது காலை முன்வைத்து இடது காலை மடக்கி உக்காந்துருப்பார். ஆனா அண்ணாமலையார் கோவில்ல மட்டும் காலை மாற்றி அமர்ந்திருக்கிறதுக்கு இதுதான் காரணம். இனி எப்போ Thiruvanamalai அண்ணாமலையாரை தரிசனம் பண்ண போனாலும் பெரிய நந்தியை கால் மாற்றி அமர்ந்திருக்கும் இந்த சம்பவத்தை நினைவு கூர்ந்து அண்ணாமலைக்கு அரோகரா என அண்ணாமலையாரை போற்றி புகழ்ந்து வணங்கி அவரருள் பெறுவோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகாபெரியவா சரணம்.